அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவன் இந்த உலகத்தில் ஒன்றை ஒன்றை சார்ந்து மட்டும் இல்லாத அளவுக்கு ஒவ்வொன்றுக்கும் மாற்றை ஒன்றை வைத்து கொண்டே தான் இறைவன் படைத்து கொண்டிருக்கிறான். எல்லாவற்றையுமே இறைவனை சார்ந்து இருக்கக்கூடிய அளவுக்குண்டான விஷயத்தை தான் இறைவன் இந்த உலகத்தில் உருவாக்கி வைத்திருக்கிறான். உதாரணமாக நம்ம கையில் பயன்படுத்தக்கூடிய செல்போன்கள்லேருந்து நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அதை இயக்குவதற்கு பல உள்ளுறுப்புகள் இருந்தாலும் கூட அதில் ஒன்று பழுதடைந்து விட்டால் அதற்கு மாற்று பொருளாக ஸ்பேர் பார்ட்ஸையும் உருவாக்கியதோடு மட்டுமல்லாமல் நம்ம அந்த ஒரு பொருளை மட்டும் சாராத அளவுக்கு பலதரப்பட்ட பொருள்களை நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிறோம் அல்லவா? அந்த மாதிரி தான் இந்த உலகத்தில் ஒரு நபரையோ தனி நபரையோ அல்லது ஒரு குழுவினரை சார்ந்து இல்லாத அளவுக்கு பலவிதமான மாற்று வழிகளை இறைவன் இந்த உலகத்தில் உருவாக்கி வைத்திருக்கிறான். இது யதார்த்தமான ஒரு உண்மை. உதாரணத்துக்கு நம்ம சில மௌத்து நேரத்தில் நம்ம இவ்வாறு பேசுவோம், இந்த குடும்பத்தில் இவர் தான் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருந்தார், இவர் மனுஷன், இந்த மனுஷன் தான் சம்பாதிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தார், இப்போ அந்த குடும்பத்தில் அவரே இறந்துட்டார், இந்த குடும்பம் என்ன ஆகுமோ என்றெல்லாம் சில மௌத்தினுடைய நேரத்தில் நம்ம பேசுவோம். ஆனால் பிற்காலத்தில் பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லா விதத்திலும் உயர்ந்து இருப்பதை பார்த்து சந்தோஷப்படுவோம். ஏன்னா ஒருவரை சார்ந்து மட்டுமே ஒரு குடும்பம் இயங்குவது கிடையாது என்று இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட நபர்களை சார்ந்து மட்டுமே இந்த உலகம் இருக்காதல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு தஆலா இவ்வாறு கேட்பான், அலம் யஜிதுக யத்தீமன் ஃபஆவா, ஆதரவற்றவராக நீர் இருப்பதைக் கண்டு உமக்கு நான் புகலிடம் அளிக்கவில்லையா என்று இறைவன் கேட்பான். தாயும் தந்தையும் இல்லாத சூழ்நிலையிலும் உம்மை சிறந்தவராக வளர்ப்பதற்குண்டான மாற்று வழி உனக்கு ஏற்படுத்தவில்லையா என்பதுதான் அந்த ஒரு வார்த்தை. அதே நேரத்தில் வவஜதக வாலன் ஃபஹதா, அடுத்த வழி என்ன என்று திக்கற்று இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் உமக்குண்டான வழி இதுதான் என்பதை நேர் வழியாக உனக்கு நான் காட்டவில்லையா? அதே வழியை பிற மக்களுக்கு நேர் வழி காட்டக்கூடிய இறை தூதராக உம்மை ஆக்கவில்லையா இறைவன் இந்த வசனத்துல குறிப்பிடுகிறான். அதே நேரத்தை வவஜதக ஆயிலன் ஃபாகனா, தாயின் தந்தையரும் இல்லை, தனக்கு எந்த செல்வம் இல்லை என்ற வறிய சூழ்நிலையிலும் கூட அள்ளி அள்ளி வழங்கக்கூடிய அளவுக்கு உம்மை செல்வந்தனாக நான் ஆக்கவில்லையா என்று இறைவன் இந்த வசனத்துல குறிப்பிடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை அநாதை என்று தான் நம்ம குறிப்பிடுகிறோம். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய முடிவு இந்த உலகமே எப்பொழுதும் அவர்களுக்கான பிரார்த்தனை செய்யக்கூடிய சலவாத்தை மொழியக்கூடிய ஒரு சமுதாயத்தை விட்டு சென்றார்கள் என்று சொன்னால் ஒன்றுக்கு மாற்று ஒன்று இருந்து கொண்டு இருக்கிறது.